வணக்கம். நம்முடைய முத்திரை மருத்துவத்தில் காது, கிட்னி இதெல்லாம் பலம் பெறுவதற்கான ஒரு எளிமையான முத்திரை இருக்குது. அதுக்கு பேர் வந்து சர்பசிரசு முத்திரை. அது எப்படி பண்ணோம்னா, நம்ம கைகளில் 5 விரலையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்படி உள்நோக்கி லைட்டாக வளைச்சிக்கணும். இப்படி உள்நோக்கி வளைச்சி வச்சுக்கணும். இப்படி ரெண்டு கையிலையும் நீங்கள் இப்படி சேர்த்துட்டு உள்நோக்கி வளைச்சி வச்சுக்கோங்க. இப்படி வளைச்சி வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கணும். இதுதான் சர்பசிரசு முத்திரை. அமரும்போது இப்படி தான் உட்காரணும். ஏன்னா உள்நோக்கி மேலே வச்சிருக்கும்போது சர்ப்பம் மேலே நோக்கி தானே படம் எடுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் இப்படி நீங்கள் மேல் நோக்கி இப்படியே வச்சுட்டு கண்ணை மூடி அப்படியே அமைதியாக மூச்சை கவனிக்கணும். மூச்சு உள்ளே வர்றதும் வெளியே போகிறதும் அப்படியே கவனிச்சிருந்தீங்கன்னா அதுதான் வந்து சர்பசிரசு முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு கிட்னி சார்ந்த உறுப்புகள், காது சார்ந்த உறுப்புகள் வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது கேட்கும் திறமையை கூட சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ பயத்தை வந்து போக்கணும்னாலும் இந்த முத்திரையை நீங்கள் பிடிச்சிட்டு இப்படி அமைதியாக கண்ணை மூடி அமர்ந்திருக்கலாம். நாளைக்கு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். நீங்கள் வந்து காலைல ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை கூட 2 டைம் 20 நிமிஷம் கூட செய்யலாம், பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? செய்து பாருங்கள், நலம் வளமும் கிடைக்கும். மேலும் இது போன்ற முத்திரை மருத்துவத்தை கற்றுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்கள்கிட்ட ஆன்லைன் மூலம் எங்கே இருந்தாலும் கற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.